அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நேற்று நம்ம ராஜீவ்காந்தி அவர்களை கொலை செய்ததாக சொன்ன தீவிரவாதி சைமன் அவர்களுடைய வீட்டிற்கு, என்னடா இது சைமனை தீவிரவாதின்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஒரு நாட்டுடைய பிரதமராக இருந்தவர் வெடிகுண்டால் தகர்க்கப்பட்டு உயிரிழக்கிறார். அவரை நான் தான் கொலை செய்தேன் என்றும் வெடிகுண்டு வைத்திருக்கிறேன் என்று ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்தவரையும், கேட் வாசல்ல இருக்கக்கூடிய அந்த காவலாளி கைத்துப்பாக்கியை வைத்திருக்கிறார், அவர் வந்து வெடிகுண்டு வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார் சைமன். இப்படி இருக்கும்போது சைமன் அவர்களை தீவிரவாதி என்று கூறாமல் தீவிர பற்றாளர் நான் கூற முடியும். தீவிரவாதி சைமன் அவர்கள் நேற்று கைது செய்யப்படவில்லை. ஆனால் அவருடைய வீட்டிற்கு கைது நடவடிக்கை இருக்கிறது, நீங்கள் ஆஜராகவில்லை என்று சொன்னால் கைது செய்வோம் என்று என்பது போன்ற அந்த சம்மன் இருக்கு. காவல்துறையில ஆஜராகணும்ன்றது கட்டாயம் என்பதற்கு அந்த சம்மனை கொண்டு போய் விட்டுறாங்க. அதை பூ போட்ட சட்டக்காரத்தை கிழிக்கிறான். சரி, இவனால ஆண்மகன் போல கிழிக்கிறான். பின்னாடி கைவிலி அக்கா நின்று இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த சம்மன் ஒட்டி இருக்காங்கன்னு இவர் சொல்றாரு, அதை கிழிச்சிருங்கன்னு அவங்க சொல்றாங்க. இவரு அதை கிழிக்கிறாரு. இப்ப நியாயமா பார்த்தோம் அப்படின்னா கைது செய்யப்பட வேண்டியது சைமன் அண்ணன் அவர்களுடைய மனைவி கைவிலி அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அதை பூ போட்ட சட்டக்காரன் கைது செய்யப்பட்டிருக்கணும். அவர்கள் எதற்காக? ஏன்னா போலீஸ் வந்து ஒட்டுறாங்க, இந்த பாலியல் வழக்குல உங்க உங்க கணவர் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைவராக ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சைமன் அவர்கள் அந்த விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில அவங்க வந்து காவல் நிலையத்துக்கு ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்மனை ஒட்டுறாங்க. இது நீலாங்கரை காவல்துறை காவல் ஆய்வாளர் அவர்கள் வந்து ஒட்டுறதா சொல்றாங்க. ஆனா இந்த காவல் ஆய்வாளர் வந்து ராஜகுரு, அதாவது தீவிரவாதியான சைமன் அவர்கள் குண்டு வீசி கொலை செய்தேன் என்று சொல்கிறாரே, ராஜீவ்காந்தி அவர்களுடைய படுகொலையின் பொழுது உயிரிழந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதில் உயிர் பிழைத்தவர் அனுசியா சகோதரி அவர்கள் இருக்காங்க. அதே போன்று ராஜகுரு என்ற இன்ஸ்பெக்டர் உயிரிழந்திருக்கிறார். அந்த இன்ஸ்பெக்டருடைய மகன் சொல்றாங்க, அது உண்மையான்றது தெரியல, தகவல்கள் மட்டும் வருகிறது, அது சரியான தகவலான்றது தெரியல, அது செகண்டரி. ஆனால் இந்த சைமன் அவர்கள் மீது குற்றச்சாட்டுக்காக ஒட்டுறாங்க ஒட்டுறாங்க நோட்டீஸ்க்கு சம்மனை வந்து ஆள் இருந்தா கொடுப்பாங்க, இல்லைன்னா ஒட்டுவாங்க. ஒட்டுற நோட்டீஸை கிழித்தவர் உண்மையாவே குற்றவாளி தான். ஏன்னா சம்மன் ஒட்டுறதே எதுக்குன்னா அந்த வீட்டுல அவர் இல்ல, அவர் வந்த உடனே படிப்பாருன்றதுக்காக தான் ஒட்டுறது. அதை கிழிப்பது சட்டவிரோதமான செயல், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன் ஒட்டுனதை கிழிச்சிங்கன்னு சொல்லிட்டு காவல் காவல் ஆய்வாளர் அங்கிருந்து நகரவே இல்லை. ஒட்டிட்டு ஒட்டிட்டு அவங்க சாட்சிக்கு வீடியோ எடுத்துறாங்க, நகரவே இல்லை. ஏன் கிழிச்சிங்க அப்படின்னு கேட்க வரும்போது கதவை பூட்டிட்டாங்க. பூட்டிட்டு அகைன் இவர் உள்ள போகணும்னு முயற்சி செய்யும் பொழுது கதவை தட்டுறாங்க. தட்டும் போது திறந்து ஏங்க கிழிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்க தான் போறாங்க. கேட்க போகும்போது அந்த காவல் காவல்துறை சார்ந்த அந்த சகோதரரை சட்டையை பிடித்து இழுக்கிறார் அந்த ரிட்டையர் மிலிட்டரி ஆனவர்.
கையில் துப்பாக்கியை எடுத்து மிரட்டக்கூடிய ஒரு காணொலியும் நாம பார்க்கிறோம். இதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் மன்னிப்பு என்பது அவர்களுக்கு சர்வ சாதாரண கை வந்த கலை. வெளியில வந்து அந்த அம்மா பாவம் வீட்டுல அணியக்கூடிய அந்த நைட்டியோடவே வெளியே வந்து மன்னிப்பு கேட்கறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது வருத்தமா தான் இருந்தது. ஆனா பூ போட்ட சட்டக்காரன் ஒருத்தன் கிழிச்சான் இல்லையா, அவன் போலீஸை பார்த்த உடனே பம்மி அப்படியே ஒரு நாலு அடி முன்னாடி வந்தா போலீஸை பார்த்த உடனே எட்டு அடி பின்னாடி போயிட்டான். அவன் எந்த ஆண்மகன்னு தெரியல. சரி, ஓகே, ஏதோ ஒரு இது மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு. துப்பாக்கி எடுத்து மிரட்டக்கூடிய ஒரு சூழல், காவலாளி துப்பாக்கி எடுத்து மிரட்டக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது என்று சொன்னால் அங்கு தீவிரவாதம் தலை தோங்கி இருக்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களை வெடிகுண்டு வீசி கொலை செய்தேன் என்று கூறிய தீவிரவாதி சைமன் அவர்கள் கைது செய்யப்படவில்லை அந்த வழக்கில். இன்னைக்கு வரைக்கும் அந்த பேசினதுக்கு ஆஜராயிட்டு தான் இருக்காரு. என்னைக்கு கைது நடவடிக்கை வரும் தெரியல. ஒரு பெண்ணிடம் தவறான முறையில் நடந்து கொண்டு ஆறு முறை அவரை கருக்கலைப்பு செய்யக்கூடிய அளவிற்கு அவருடன் உறவில் இருந்திருக்கிறார். அதற்காக நேரில் ஆஜராக வேண்டும் சம்மன் அனுப்பும்போது அந்த சம்மனை கிழிக்கக்கூடிய நபர்கள் கை தவறு என்பதை கூறுவதற்கு வந்து மறுபடியும் கூட ஒரு சம்மனை ஒட்டி இருப்பாங்க. அது ஒரு விஷயம் இல்லை, சாரி சார் தெரியாம கிழிச்சிட்டோம்னு சொன்னா முடிஞ்சிருச்சு. ஆனா இவங்க அதை செய்யாம காவல்துறையை சார்ந்தவர்களை அடிக்க பாய்கிறார்கள். அந்த அடிக்க வந்த செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். அதன் வெளிப்பாடாக அந்த காவலர் வந்து கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறார். அந்த பூ போட்ட சட்டக்காரனும் கைது செய்யப்பட்டானா இல்ல தலைமறைவாட்டானான்னு தெரியல. பார்த்த உடனே பதுங்கி ஓடினாரு. இதெல்லாம் இருக்கும்போது பார்த்தா எனக்கு ஒரு விஷயம் தான் மனசுக்கு வருது. பத்து வருஷத்துக்கு முன்னாடியே சை சைமன் அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை அழித்து ஒழித்து விடுவேன், நான் அழித்து ஒழித்து விடுவேன், அதற்குத்தான் நான் வந்திருக்கிறேன்னு சொன்னாரு. ஆனா கடந்த தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதி வெற்றி பெற்றிருக்குது காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி. அதற்கு முந்தைய தேர்தலில் நாற்பது நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகள்ல முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றோம் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி. இப்படிலாம் இருக்கும்பொழுது டென் இயர்ஸ் டென் இயர்ஸ் கடந்த பத்தாண்டுகளாகவே தான் நிலைமை. இவர் என்னென்னவோ கதையெல்லாம் விடுவாரு. அந்த கதைகள்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இல்லை. இந்த அம்மா பாவம் வெளியே வந்து சாரி கேட்டது உண்மையிலேயே மனதிற்கு வலியாகவே இருந்தது. அதுவும் இல்லாம இரவு அணியக்கூடிய அந்த வீட்டிற்குள் உள்ளே அணியக்கூடிய அந்த உடையுடன் அவர் வந்த சூழலை பார்க்கும் பொழுது மனம் வேதனையாகவே இருந்தது. ஆனா ஒரு காவலாளி துப்பாக்கி எடுத்து மிரட்டக்கூடிய அளவிற்கு இன்று தமிழ்நாடு போய்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் தமிழக காவல்துறை கவனத்தை அதிகமாக செலுத்தி இது போன்ற தீவிரவாத செயல்களில் ஈடுபடக்கூடிய சைமன் அவர்கள் போன்ற நபர்களை கைது செய்து சிறையில் தள்ள வேண்டும். அவர்கள் மக்கள் மத்தியில் வாழ்வதற்கான சாதாரண மனிதர்களாக அவர்கள் எங்கள் கண்களுக்கு தெரியவில்லை. ராஜீவ்காந்தியை கொலை செய்தது நாங்கள் தான் என்று பொதுவெளியில் ஒப்புக்கொண்ட அந்த நபரை ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த நபர்கள் இருபத்தி ஆறு வருடங்களாக இருந்து விடுதலையானார்கள். ஆனால் ராஜீவ்காந்தியை கொலை செய்தே நாங்கள் தான் என்று கூறிய நபர் இன்று வெளியில் இருக்கிறார் என்று சொன்னார். சட்டம் தன் கடமையை செய்ய தவறியதன் காரணமாகத்தான் இன்று காவல்துறை அதிகாரிகளை அடிக்க அளவிற்கு அவருடைய வீட்டு காவலாளி பாய்ந்திருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். நிச்சயமாக கைது செய்யப்பட வேண்டிய குற்றவாளி வேறு யாரும் அல்ல, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய தீவிரவாதி சைமன் தான் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.